ஹாய் கெஸ், இன்றைக்கி நம்மளோட recipe paniyaram with two types of chutney. ஒன்று காரம், இன்னொன்று ஸ்வீட்டு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வீட் சட்னியில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்வீட்க்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீசஸாக இடிச்சிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா காய்ச்சணுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா காயும் போது கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறக்காக கொஞ்சமாக கிளறி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சிருச்சுங்க. ஸோ இது வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அந்த தேங்காவை அரைச்சி பால் மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து அதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த பவுடரை நம்ம சேர்த்தி லம்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாத மாதிரி, கட்டி இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபில்டர் எடுத்துக்கோங்க. அந்த காய்ச்சினோம் இல்லையா, அந்த வெள்ளைப்பாகை இதில் ஃபில்டர் பண்ணுறதுக்கு நான் மேலே இருக்கிற லேயரை கட் பண்ணிவிட்டு கீழே லேயர் மட்டுமே வச்சுருக்கேன். எனிவேஸ் நீங்கள் ஸ்டீல் ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணிங்கனாலுமே ரொம்ப சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ்லாம் போய் அதில் இருந்துடும். அதனால் நான் இந்த பிளாஸ்டிக் ஃபில்டர் எடுத்திருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட சோம்பு பொடி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் அரைக்கும் போதே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு தாளிப்பு. ஒரு கடாய் எடுத்து அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம், பசும்பால் நெய். நெக்ஸ்ட்டு அந்த நெய் நல்லா காஞ்சி வந்ததுமே அதில் ரெண்டு இன்ச் அளவுக்கு பட்டை, ரெண்டு மூணு கிராம்பு, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஏலக்காய். ஏலக்காவை நீங்கள் அப்படியே போடலாம், அப்படி இல்லைன்னா நான் வந்து இடித்து பொடி மாதிரி பண்ணி வச்சுப்பேன், அதை தான் நான் போடுறேன். அப்போது ஸ்மெல் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும், அதுக்காக. இது நல்லா காயட்டும். நெக்ஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து மிக்சர் அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இது ஓரளவுக்கு க கொதி வரட்டும். தண்ணி எதுவும் தண்ணி வந்து இது கொஞ்சம் நல்லாவே தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு, இது இந்த அளவு கெட்டியாக வேண்டாம், தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஆறும்போது இன்னுமே தண்ணியாக மாறும். ஏன்னா பொட்டுக்கடலையும் இருக்குது, தேங்காவும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
ஸோ நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நல்லாவே ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. அவ்வளோதான், இந்த ஸ்வீட் சட்னி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கார சட்னி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பீஸ் அளவுக்கு நம்ம தேங்காய் எடுத்திருக்கோம். அதை கட் பண்ணி போட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா ரெண்டு இன்ச் அளவுக்கு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அப்புறமா மல்லித்தழை. மல்லித்தழை எப்போவுமே பொட்டுக்கடலை சட்னியில் ஆட் பண்ணால் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு எங்கள் வீட்டில் பால்கனி தோட்டத்தில் வளைஞ்ச பச்சை மிளகாய் அதையும் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு தாளிப்புக்காக எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கடுகு கொஞ்சம் போட்டு கடுகு நல்லா வெடித்து வரட்டும். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, வரமிளகா சேர்த்திக்கோங்க. நான் வந்து வரமிளகா சேர்த்தலை. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த தாளிப்பையுமே எடுத்து சட்னியில் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், இது ரொம்பவே டேஸ்டான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பணியாரம் ரெடி பண்ணிடலாம். நான் வந்து நான்ஸ்டிக் பணியார கடாய் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா சூடாகட்டுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனேவே நீங்கள் ஆயில் போட வேண்டாம். நல்லா சூடானதுக்கப்புறமா அப்புறமா ஆயில் போடுங்க. அப்புறம் ஆயிலுமே நல்லா சூடாகி அதுலேருந்து ஓரளவுக்கு அந்த புகை வந்து வரும் இல்லையா, பாருங்கள் லைட்டாக வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த க இது வரும்போது இப்போது நீங்கள் ஆட்டா எடுத்து இதில் போடுங்க. நான் வந்து எப்போவுமே கரண்டியில் தான் ஊற்றுவேன். ஸோ லாஸ்ட் டைம் இதை வாங்கினனால சரி இதில் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆட்டாவுமே நீங்கள் வந்து மாவு ரொம்பவே வந்து ஊற்ற வேண்டாம். ரொம்ப போட்டிங்கன்னா வெளியே வழிஞ்சிட்டு வந்துடும். ஸோ ஒரு லெவலாக போட்டு ஓரளவுக்கு நல்லா இது வந்து ரெடி ஆகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். பாருங்கள், இது ஓரளவுக்கு ரெடி ஆன அப்புறம் நம்ம எடுக்கும்போது தான் அது ஒட்டாமல் வரும். அது போக கீழே இருக்கிற லேயர் வந்து நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு நல்ல ஷேப் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு திருப்பி போட்டு இதில் மறுபடியும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம திருப்பி போட்ட லேயர் இருக்கு இல்லையா கீழே, அதுவுமே வந்து நல்லா ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌனாக மாறும். அதுக்காக பாருங்கள், இது இன்னுமே கொஞ்சம் குக் ஆகட்டும். அதனால நான் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருப்பேன் அப்பப்போ. நீங்கள் வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வெயிட் பண்ணாவே போதும், அது ரெடி ஆகிடும். ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகணுங்க. ரெண்டு சைடுமே மொறு மொறுன்ட்டு இருக்கணும். ஸோ நம்ம கொஞ்சம் திருப்பி போட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அதை பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கிறிஸ்பியான பணியாரம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.